Hello friends, welcome to Adithuva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான காளான் பிரியாணி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஹோல் ஸ்பைசஸ் எடுத்திருக்கேன். நான் இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற பொன்னி அரிசி 45 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தயிர் எடுத்திருக்கேன். தக்காளி 2லேருந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு பேக்கெட் காளானை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்ல ஒரு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் குக்கர் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் குக்கரில் ஆயில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்காக ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிடாதீங்க. ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வெங்காயம் வர அளவுக்கு வந்து வதக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் போய் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். எதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். எண்ணெயிலே நம்ம வந்து ஆட் பண்ணும்போது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரெட்டிஷான ஒரு கலர் வந்துச்சு பார்த்திங்களா, இது வந்து அந்த ஹோல் பிரியாணிக்கே வந்து வந்துடும். அதனால் நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்க தேவையில்லை. அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா புதினா கொத்தமல்லியில், அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போயுமே வந்து புதினா வந்து அந்த தண்டு பகுதி இருக்குது பார்த்திங்களா, கொத்தமல்லிலேயே அந்த தண்டு பகுதி இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த தண்டு வந்து அது ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் எப்போயுமே அதெல்லாம் வந்து தூக்கி போட மாட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு கூடவே நான் வந்து கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலான்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அதாவது ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இது ரொம்ப நேரம் நம்ம வந்து சாட்டே பண்ணணுங்கிறது இல்லை, அதோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ராஸ்மெல் போனால் போதும். அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும் நம்மளுக்கு. அதனால் ஹை ஃப்ளேமில் வந்து அடுப்பை வந்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அடி பிடிச்சதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் தக்காளியோடு சேர்ந்து எல்லாமே வேக ஆரம்பிக்கும். இதுக்காக நான் நல்லா சீக்கிரமாக வந்து தக்காளி மசியணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நிறையா எல்லா உப்பையும் இப்போயே ஆட் பண்ணிடாதீங்க, நம்ம பார்த்துட்டு அப்புறமா வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து லாஸ்ட் இன்க்ரீடியண்ட்டை நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா தயிர். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இதே வந்து இங்கே வந்து நான் அல்ரவாபி ஃபுல் ஃபேட் கர்ட் யூஸ் பண்ணுறேன். இதே நம்ம ஊரில் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு பசும்பால் தயிர் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு மாட்டு தயிர் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து ஊற்றிட்டு வெறும் கெட்டியான தயிரை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு தயிர். இதுலேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து தயிர்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயம், தக்காளி, தயிர் எல்லாமே ரொம்ப நல்லா கலந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, இந்த ஸ்டேஜ் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு புளிப்பு மட்டும் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ண தேவையில்லை, கண்டிப்பாக ஆட் பண்ணணுங்கிறது இல்லை. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா காளான், அதை ஆட் பண்ணிக்கலாம். காளானை ஆட் பண்ணி ரொம்ப நேரம் வந்து வதக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து அந்த காளானை வந்து வணக்கும் போது அதில் இருக்க தண்ணி வந்து வெளியே வரணும். அதை அந்த அளவுக்கு மட்டும் இதை வணக்கினா போதும். பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருளையும் நம்ம வந்து அது வதங்கிறதுக்கான ஒரு டைம் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து பிரியாணி நம்ம பண்ணியிருப்போம். நானும் இனிஷியலாக அப்படி தான் பண்ணிகிட்ருந்தேன். என்னென்னா நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி லிட்டை போட்டுருவோம். அப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும், தக்காளியிலேருந்து தண்ணி வரும். ஸோ வந்து நம்மளுக்கு அந்த தண்ணியோட லெவல் வந்து அதிகமாகி நம்மளுக்கு பிரியாணி வந்து குழஞ்சி போயிடும். அதனால் ஒன்று ஒன்றே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா தண்ணியும் வந்து எவாப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து அளந்து ஊற்றிக்கலாம். நான் இந்த கப்பில் இன்றைக்கி 3 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 2 டம்ளர் தண்ணி, ஒரு கப் ரைஸ்க்கு அந்த அளவில் நான் இப்போ வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து எல்லாமே செக் பண்ணிட்டேன். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா பொன்னி அரிசி, அந்த நான் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி, அந்த அரிசியை வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த இப்போ ஆட் பண்ண உடனே உப்பு காரம் புளிப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உடனே லிட்டு போட்டு மூடிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. நம்ம இப்போ இதுவும் வந்து என்னென்னா நல்லா கொதிக்கிற அளவுக்கு இதுக்கு வந்து டைம் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட பிரியாணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி தண்ணி எல்லாமே. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணணும். புளிப்பு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு. எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது.
இப்போ நான் வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். இந்த குக்கருக்கு, என்னோடய குக்கருக்கு ஒரு விசில் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ஒரு விசில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எப்படி நம்ம பிரியாணி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரியாணி வந்து ஒரு விசில் விட்டுட்டு நான் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். ஸ்டீமெல்லாம் போய் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நான் இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், பயங்கர சூடாக இருக்குது, கிட்டேயே போகவே முடியல. வாவ், நம்மளோட காளான் பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் இருக்க இன்க்ரீடியண்ட்டை வச்சு, நம்மளோட வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசியை வச்சு சூப்பரான ஒரு காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.